பாண்டவர்கள் திரௌபதியை மணந்து கொண்டு வாழ்வதை அறிந்த திருதராஷ்டிரன் காண்டவ பிரஸ்தம் என்னும் நிலப்பரப்பை அளித்து சுதந்திரமாக ஆட்சி செய்ய அனுமதித்தான். உண்மையில் காண்டவ பிரஸ்தம் ஒரு கலர் நிலம். அங்கே நாட்டை உருவாக்குவது என்பது அசாத்தியமானது. ஆனால் கிருஷ்ணரின் உதவியுடன் மயன், விஸ்வகர்மா ஆகியவர்களையும் சேர்த்து கொண்டு இந்திரலோகத்திற்கு இணையான இந்திரபிரஸ்தம் என்னும் நகரை நிர்மாணித்தார். அற்புதமான மாட மாளிகைகள், தேரோடும் வீதிகள், உயர்ந்த விருட்சங்கள், தடாகங்கள், குளங்கள், அதில் அன்னம் முதலிய பறவைகள், நகரைச் சுற்றிலும் ஓடும் நந்தினியாறு என அந்த நகரின் எழிலோடு கௌரவர்களின் அஸ்தினாபுரம் கூட தோற்றுப்போனது. தர்மருடைய தலைமையில் மக்களும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். இந்நிலையில் நாரதர் பாண்டவர்கள் ஐவரும் திரௌபதியுடன் ஒற்றுமையுடன் வாழ்ந்திட சுந்தோபசுந்தர் என்னும் இரட்டை அசுரர்களின் கதையை கூறினார். இவர்கள் அபூர்வமான இரட்டையர்கள். வைத்து கொள்ளாமல் ஒரு பெயராலேயே வழங்கும் விதத்தில் ஒற்றுமையுடன் இருந்து வந்தனர். ஆனால் அவர்களே திலோத்தமையின் அழகில் ஈடுபட்டு தங்களுக்குள் பகைமை கொண்டனர். ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொண்டு மடிந்தே போயினர். ஒரு பெண்ணின் அழகு இப்படி ஒரு பாண்டவர்களையே கொன்றிருக்கிறது என்பதை நாரதர் கூறி பாண்டவர்கள் திரௌபதியை மையமாக வைத்து சண்டை போட்டுக்கொள்ளக்கூடாது என்று உபதேசம் செய்தார். அதைத் தொடர்ந்து பாண்டவர்கள் ஐவரும் தர்மனின் தலைமையில் திரௌபதி வரையில் ஒன்றுபட்ட கணவர்களாக திகழ ஒரு நல்ல வழியை தங்களுக்குள் கண்டறிந்தார். அதன்படி பாண்டவர்கள் ஒவ்வொருவரோடும் திரௌபதி ஓராண்டு வாழ வேண்டும். ஒருவரோடு அவள் வாழும்போது மற்ற நால்வர் அவர்கள் இருவரையும் பார்க்கவோ பேசவோ கூடாது. ராஜ்ய கடமைகளை ஐவரும் ஒன்றுபட்டு நிறைவேற்றலாம். இந்த கட்டுப்பாட்டை எந்த காரணம் கொண்டு மீறினாலும் மீறியவர் ஒரு வருட காலம் வனவாசம் சென்று விட வேண்டும் என்று தங்களுக்குள்ளேயே ஒரு கட்டுப்பாட்டை உருவாக்கி அதை பின்பற்றும் சம்பிரதாயமும் செய்து கொண்டனர். அவள் ஐவர் அடைந்த நிலைமையிலும் அவரவர்களிடம் அவள் கட்டுப்பாட்டோடும் கற்பநெறி தவறாமலும் திகழ்ந்திடக் காரணம் யோனி வழியாக வந்தவளாக அவள் இயலாது. அக்னியில் உடம்பெடுத்த காரணத்தால் ஐவருக்கு பத்தினியாக இருந்தபோதும் கற்பு நிலை தவறாமல் இருந்தாள். இப்படி வாழ்ந்த காலத்தில் பாண்டவர்கள் விதித்து கொண்ட கட்டுப்பாட்டிற்கு ஒரு சோதனை ஏற்பட்டது.
காண்டவ பிரஸ்தத்தில் பிராமணர் ஒருவரின் பூஜைக்குரிய பசுக்களை சில கயவர்கள் திருடிச் சென்றுவிட அவர் பாண்டவர்களின் அரசவைக்கு வந்து கண்ணீர் விட்டனர். இந்நிலையில் அர்ஜுனன் அந்த கயவர்களை பிடிக்க சபதம் செய்து காண்டீபத்தோடு புறப்பட்டான். சில நாட்களிலேயே அந்த கயவர்களை பிடித்து பசுக்களை மீட்டு வந்து ஒப்படைத்தான். பின் அந்த கயவர்களுக்கு தண்டனை வழங்கும் நேரம் வந்தபோது அதை தர்மர் செய்வதே முறை என்று எண்ணி கட்டுப்பாட்டை மறந்து அவரை தேடிச் சென்றான். காண்டவ பிரஸ்த அரண்மனையின் ஒரு குறிப்பிட்ட பாகத்தில் தர்மர் திரௌபதியோடு இருந்தார். அப்போது அவர்கள் இருவரையும் ஒரு சேர பார்த்து நடந்ததை கூறினான். தர்மரும் கயவர்களுக்கு தண்டனை அளித்தார். அப்போது அர்ஜுனன், அண்ணா, நானும் தவறு செய்து விட்டவனே. நாம் விதித்து கொண்ட கட்டுப்பாட்டை நான் மீறிவிட்டேன். எனவே எனக்கு நானே தண்டனை அளித்துக் கொள்வதே சரி என்றவனாக வனவாசமாக காட்டுக்கு புறப்பட்டான். தர்மரும் மற்றவர்களும் கண்ணீரோடு விடை தந்தனர். அர்ஜுனனின் வனவாச பருவம் தொடங்கியது. இதில் அவன் சந்திக்கப் போகும் பாத்திரங்கள், அதன் காரணமாக அவனுக்கு ஏற்பட போகும் அனுபவங்கள் ரசமானவை. இந்த யாத்திரையில்தான் அரவான் என்னும் பாத்திரம் இந்த உலகிற்கு கிடைத்தது. அரவான் யாரோ அல்ல, அர்ஜுனனின் புத்திரன் தான் இவன். அர்ஜுனன் தன் வனவாசத்தில் ஒரு நாள் கங்கை நதிக்கரையை அடைந்து அங்குள்ள அந்தணர்களோடு சேர்ந்து அக்னிஹோத்திரம் செய்யும் போது நாகலோகத்தை சேர்ந்த கௌரவன் என்பவனும் அக்னிஹோத்திரம் செய்ய வருகிறான். கௌரவனின் மகள் உலுப்பி. அவளும் தந்தையோடு சேர்ந்து கங்கை கரைக்கு வந்தாள். அவள் அர்ஜுனனின் அழகைக் கண்டு விக்கித்து நின்றாள். இத்தனைக்கும் அர்ஜுனன் ராஜகுமாரனுக்குரிய ஆடை அலங்காரம் ஏதுமின்றி வனவாசியாக இருக்கின்றான். உலுப்பி தன் மனதை பறிகொடுத்து அவன் மீது காதல் கொண்டாள். அர்ஜுனன் கங்கையில் மூழ்கி குளித்த சமயத்தில் கங்கை நதிக்கு கீழிருக்கும் தன் இருப்பிடமான நாகலோகத்திற்கு இழுத்துச் சென்றான். அவள் ஒரு பெண் என்பதால் தன் பலத்தை காட்டாமல் யார் நீ என்று கேட்டான் அர்ஜுனன். யவனகுமாரனே, நான் உலுப்பி, நாககன்னி. இது நாகலோகம். உன்னை கண்ட மாத்திரத்தில் என்னுள் காதல் பிறந்து விட்டது. ஒரு நாளேனும் உன்னுடன் வாழ்ந்து ஒரு புத்திரனை பெற்று அவன் மூலம் கடை தேற விரும்புகிறேன். மறக்காமல் என்னை ஏற்றுக்கொள் என்று வேண்டினான். அதை கேட்ட அர்ஜுனன், நாககன்னியே, உன் விருப்பத்தை நிறைவேற்ற நான் ஒன்றும் இவன் அல்ல, குடும்பஸ்தன், திரௌபதியின் மணாளன் என்று சொல்லி வனவாசம் வந்திருப்பதை கூறினான். அதை கேட்டும் அவளது ஆசை எண்ணம் குறையவில்லை. நான் பாக்கியசாலி, சர்வ லட்சணம் பொருந்திய தங்களை என் மனதில் வரித்து விட்டேன். வனவாசத்தில் யார் எதை தானமாக கேட்டாலும் மறுக்கக்கூடாது. இம்மட்டில் என் அவஸ்தையை போக்கும் மருந்தாகவே உங்களை பார்க்கிறேன்.
உங்கள் ஐவருக்கும் உருவாக்கி கொண்ட கட்டுப்பாடு பூலோகத்திற்கு மட்டுமே பொருந்தும். இந்த நாகலோகத்தை கட்டுப்படுத்தாது. என்னோடு இல்லறம் நடத்துங்கள் என்று நான் அழைக்கவில்லை. ஒரு நல்ல புத்திரபேற்றின் மூலம் என் வாழ்விற்கு அர்த்தம் தேட விரும்புகிறேன். அவன் நாகனாக இல்லாமல் நரனாகவும், அதாவது மனிதனாகவும் இருக்கவும் ஆசை. நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ள மறுத்தால் அக்னி வளர்த்து அதில் பாய்வதைத் தவிர எனக்கு வேறு வழி இல்லை. தன் பொருட்டு அவள் அக்னியில் உயிர் விட்ட பாவத்திற்கு ஆளாக விரும்பாத அர்ஜுனன் உலுப்பியை ஏற்றுக்கொள்ள சம்மதித்தான். அவளும் அர்ஜுனனுக்கு மாலையிட்டு மணந்து கொண்டான். அவள் வயிற்றில் கரு கொண்டான் அரவான். கரையோரமாக உலுப்பி என்னும் நாககன்னிகையை சந்திக்க செய்து அதன் விளைவாக அரவானை இந்த உலகம் கண்டது. இந்த அரவானுக்கு ராவான் என்றும் ராவணன் என்றும் பெயர் இருந்திருக்கிறது. இருப்பினும் அரவான் என்கின்ற பெயரே பிரதானமாக அறியப்பட்டதாக உள்ளது. நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருப்பது கலியுகத்தில். இந்த யுகத்தில் பிறப்புகள் யோனி வழியாகவே நிகழ்ந்தாக வேண்டும். இவ்வாறு பிறக்காதவர்களை அயோனிஜர் என்பர். பாண்டவர்கள் வாழ்ந்த துவாபர யுகத்தில் யோனி மட்டுமின்றி யோக வழியிலும் கருக்கொள்ள இடமளிப்பதாயிருந்தது. இந்த யோக வழி எப்படிப்பட்டது? இதனால் கருவுறுத்தல் எப்படி சாத்தியம் என்ற கேள்விக்கான விடையை அறிவியலோடு பொருத்தி பார்ப்பது சிரமமே. ஆனால் மகாபாரத காலத்தில் யோக வழியில் பலர் பிறந்திருக்கின்றனர். பாண்டவர்கள் பிறப்பே யோக வழி முறைதான். கர்ணனும் அந்த வழியில் காதை கருவறையாக கொண்டு பிறந்தவன். பின் அதுவே காரணப் பெயராகிவிட்டது. கர்ணம் என்றால் காது. துரியோதனன் உட்பட்ட அவன் சகோதர சகோதரிகள் 100 பேரும் கூடயே சக்தியாலே மண் கலயத்தில் உயிர்ப்பிக்கப்பட்டவர். திரௌபதியின் தந்தையான துருபதன் கூட 10 மாத சிசுவாக வளராமல் மிக குறுகிய காலத்தில் துரு என்ற மரத்தின் நிழலில் இரு பாதங்களுக்கு கீழே குழந்தையாக உருவெடுத்து வந்த காரணத்தால் துருபதன் என்றானவனே. இன்றைய நம் பகுத்தறிவிற்கு பிடிபடாத ஒரு நிலையில் இந்த யோக வழி கர்ப்பம் அன்று இருந்தது. அதுதான் ஒரு இரவில் அர்ஜுனனையும் அரவானுக்கும் அப்பனாக்கியது. யோகம் என்பதற்கு வழிமுறை, அதிர்ஷ்டம், நிகரற்ற பயம், சேர்க்கை என்று பல பொருள் உண்டு. யோக வழி கர்ப்பத்திற்கு இந்த பொருள் செறிவு அவ்வளவும் பல கோணங்களில் பொருந்துகிறது.
எனவே பாரத பாத்திரங்களை அறிந்து கொள்வதோடு புரிந்து கொள்ள முயல்கின்றவர்கள் நதி மூல ரிஷி மூல விஷயங்களை பொருட்படுத்தக்கூடாது. சூட்சம அறிவால் மட்டுமே இவைகளை புரிந்து கொள்ள முடியும். இவ்வகையில் அரவான் அர்ஜுனனின் விருப்பத்தினாலே உருவாகவில்லை. ஆனால் இந்த இரண்டும் உலுப்பிக்கு இருந்தது. அதற்கு அர்ஜுனன் பயப்பட்டான். நாகலோக தர்மப்படி இதை தவறாகவும் கருத இடமில்லை. அர்ஜுனன் போன்ற அங்க லட்சணம் பொருந்திய மாவீரர்கள் ஒரு சராசரி வீரனுக்கு உண்டான விளைவுகளை மட்டும் உருவாக்குபவர்கள் அல்ல. அவர்களால் பல விதமான விளைவுகள் ஏற்பட்டன. இம்மட்டில் அர்ஜுனனே விரும்பினாலும் இந்த விளைவுகளை தடுத்து நிறுத்த முடியாது என்பதே யதார்த்தம். இதற்கு ஏற்பவே அர்ஜுனனால் இன்னொரு புத்திரன் உருவாகும் ஒரு சூழல் ஏற்பட்டது. உலுப்பியின் விருப்பத்தை நிறைவேற்றிய பின் அர்ஜுனன் கங்கை கரையை திரும்பி அடைந்து தன் பயணத்தை தொடர்ந்தான். அங்கிருந்து இமயமலை சாரலுக்கு செல்ல ஆரம்பித்தான். அங்கு நைமிசாரண்யத்தை அடைந்தபோது உத்பிலினி, நந்தா, அபரந்தா, கௌசிகி, கயா, மகாநதி போன்ற புண்ணிய நதிகளில் எல்லாம் நீராடினான். அப்படியே அங்கு வசிக்கும் அந்தணர்களின் காலில் விழுந்து ஆசி பெற்றான். அவர்களின் தேவைக்கு ஏற்ப தானமும் செய்தான். பின் அங்கம், வங்கம், கலிங்கம் என்னும் தேசங்களில் உள்ள புண்ணிய நதிகளில் நீராடிவிட்டு கோதாவரி தீரத்துக்கு வந்தான். அதைத் தொடர்ந்து மகேந்திரகிரி என்னும் மலைப்பகுதியையும் கடந்து காவிரி பாயும் பூம்புகாரை கடல் வழியாக அடைந்தான். அங்கிருந்து ராமேஸ்வரம் வழியாக மதுரை அருகிலுள்ள மணலூரை அடைந்தான். இந்த மணலூரே அந்த நாளில் பாண்டிய நாட்டின் தலைநகராக இருந்தது. அப்போது பாண்டிய மன்னனாக இருந்தவன் சித்திரவாகனன். அவனுடைய ஒரே மகள் சித்ராங்கதை. இவள் ஒரு ஆண்மகனைப் போல வளர்க்கப்பட்டிருந்தாள். நடை, உடை, பாவனை என சகலத்திலும் ஆணுக்குரியவளாக இருந்தாள். உச்சபட்சமாக சித்திரவாகனன் தன் மகளை சித்ராங்கி என்றோ சித்ராங்கதை என்றோ அழைக்காமல் சித்ராங்கா என்று ஆண்பால் பெயரிலே அழைத்தான். அர்ஜுனன் மணலூர் வந்த நிலையில் சித்திரவாகனை சந்தித்த சமயம் அவன் மகளை மகனாக கருதுவது ஏன் என்று கேட்டான். சித்திரவாகனுடன் அர்ஜுனனும் தங்களின் பரம்பரை வரலாற்றை பகிர்ந்து கொள்ளத் தொடங்கினான். பாண்டு புத்திரரே, பாண்டிய நாட்டுக்கு வந்த உங்கள் வரவு நல் வரவாகட்டும். உங்கள் திருவடிகள் பட்டதால் எம் பாண்டிய நாடும் பெரும் பெயர் பெறட்டும். எம் முன்னோர்கள் அவ்வளவு பேருக்குமே ஒரு சாபத்தால் இதுநாள் வரை ஒரே ஒரு ஆண் வாரிசு மட்டுமே உருவாகிற்று. அந்த வகையில் ஆண் வாரிசே தொடர்ந்து வந்தது. முதல் முறையாக சித்ராங்கதை பெண்ணாக எனக்கு பிறந்து விட்டாள். தோற்றத்தில் பெண்ணாக இருந்தாலும் மகனாகவே கருதி வளர்த்து விட்டேன். அதே சமயம் இவள் மூலம் பிறக்கும் வாரிசு என் வாரிசாக இருக்க வாய்ப்பில்லை என்பதை எண்ணி கவலையோடு இருக்கிறேன் என்றான். மன்னனின் கவலையை அறிந்த ராஜரிஷி அதை தீர்க்க ஒரு வழியை காட்ட முன்வந்தார். சித்திரவாகனா, உன் மகளுக்கு பிறக்கும் புத்திரனை உன் பிள்ளையாக்கிக் கொள்ள சாஸ்திரத்தில் இடம் உண்டு. இதற்கு புத்திரிகா புத்திரன் என்று பெயர். இதை அடைய வேண்டுமானால் நீ உன் மகனை கன்னிகாதானம் செய்யும் போதே சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். இதற்கு மாப்பிள்ளையாக வருபவரும் சம்மதம் தெரிவிக்க வேண்டும். அதற்கு பதிலாக மாப்பிள்ளை விரும்பும் பெண்ணை அளிக்க வேண்டும் என்றார் மன்னன். ராஜரிஷியே, இதற்கு யாரும் சம்மதிக்க மாட்டார்களே என வருந்தினான். அவரே அர்ஜுனனை பார்த்தவராக, அர்ஜுனா, நீ மனம் வைத்தால் சித்திரவாகனின் மனக்குறையை போக்கலாம். தீர்த்த யாத்திரை மூலம் புண்ணியத்தை சேர்க்கும் நீ இந்த பாண்டியனுக்கு ஒரு வாரிசை தந்து இன்னும் புண்ணியத்தை சேர்க்கலாம். இது ஒன்றும் தவறு ஆகாது. ஏனென்றால் உன்போல் சாமுத்திரிகா லட்சணம் உள்ளவர்கள் விதிப்பாடே வேறானது என்றார். அர்ஜுனனும் சம்மதித்து சித்ராங்கதையை மணந்து அவளோடு சில காலம் கழித்தான். இந்த காலத்தில் அவன் அழகர் மலை மீதிருக்கும் நூபுர கங்கையில் நீராடியதாக குறிப்புகள் தெரிவிக்கப்படுகின்றன. இந்நிலையில் சித்ராங்கதைக்கும் அர்ஜுனனுக்கும் பப்ருவாகனன் என்னும் மகன் பிறந்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீதம் இருக்கும் கதையை நாளைக்கு பார்ப்போம். அது வரைக்கும் இந்த கதையை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்ம சேனலில் இருக்கிற வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள். அப்போ தான் நமக்கும் கொஞ்சம் ஆதரவாக இருக்கும். வீடியோஸ் எல்லாம் நிறைய போட முடியும். நன்றி, வணக்கம். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன்.